ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆடு மேய்க்க கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ. தினமும் நமக்கு இந்த வேலை தாங்க. இப்போ ஆடு இருக்கிறதெல்லாம் நம்ம சொந்த தோட்டத்தில் தாங்க நின்றுக்கிட்டு இருக்குது. இதை தான் இப்போ நம்ம குத்தகை தோட்டத்துக்கு பிடிச்சிட்டு போகிறோம். எதுக்காக நாங்கள் இந்த தோட்டத்தில் மேய்க்கலைன்னா, இந்த தோட்டத்தில் செம்பிளி ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க இந்த காட்டுக்குள்ளே. அப்போது செம்பிளி ஆடையும் வெள்ளாட்டையும் ஒன்றா விட்டோம்னா சண்டை கட்டிக்கும். அதனால தான் நாங்கள் செம்பிளி ஆட்டை இங்கே விட்டுட்டு வெள்ளாட்டை பிடிச்சிட்டு போயிட்டுருக்கோம். செம்பிளி ஆடு நம்மளுது இல்லைங்க, எங்கள் மாமனார் வீட்டு வருது. அதனால் அந்த ஆடு இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு ஆடும் சண்டை கட்டிக்கும் ஒன்றா விட்டோம்னா. இந்த ஆடுலாம் இப்போ தாங்க வாங்கினோம். வாங்கி ஒரு 10 நாள் தான் ஆகுது. நம்ம எருமை இருந்துச்சுங்க இல்லையா, அந்த எருமையை விற்றுட்டு தாங்க இந்த ஆட்டுக்குட்டிகளை நம்ம வாங்கினோம். ஏன்னா இங்கே பால் விலை ரொம்ப கம்மியாயிடுச்சு. எங்களால் 3 மாடு வச்சுக்கிட்டு கன்றுக்குட்டி வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியல. அதனால் அந்த 2 மாட்டை மட்டும் வச்சுக்கிட்டுங்க எருமையும் கன்றுக்குட்டியும் விற்றுட்டோம். அந்த எருமையும் கன்றுக்குட்டியும் விற்ற காசில் தாங்க இந்த ஆடெல்லாம் வாங்கினோம். இந்த எல்லா ஆடுகளையுமே நம்ம கட்டி வச்சு தீனி போட முடியாதுங்க. அதனால தான் நம்ம புதுசாக ஒரு குத்தகை தோட்டம் பிடிச்சிருக்கோம். அதில் கொண்டுட்டு போய் ஆட்டை மேய்ச்சிட்டோம்னா ஓரளவுக்கு ஆடு குட்டிகள் பெருசாகவே வளர்ந்துரும். நம்ம கட்டி வச்சோம்னா அந்த அளவுக்கு ஆடு வளராது. இப்படி தோட்டத்தில் கொண்டுட்டு போய் மேய்ச்சிட்டோம்னா ஓரளவுக்கு ஆடு நல்லாவே வளர்ந்துரும். இது தாங்க நாங்கள் புதுசாக பிடிச்சிருக்க தோட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டியிருக்கோம். அடுத்து எதனா வெள்ளாமை வைக்கலாம் அப்படி. இது எப்படின்னாங்க, 2 வயல் ஒரு காடு இருக்குது. இந்த வயலில் தான் நம்ம இப்போ உழவுலாம் ஓட்டி போட்டிருக்கோம். அடுத்து வருது பார்த்திங்களா, அது வந்து நம்ம ஏற்கனவே தட்டு அறுத்தோம் இல்லைங்களா, அந்த காடு இந்த காடு. அப்படின்னா மாட்டுக்கு தட்டு தாங்க போட்டு எடுத்தோம். நீங்கள் ஏற்கனவே என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, தட்டு இருக்கிற மாதிரி. அது இந்த காட்டில் தாங்க தட்டு போட்டு எடுத்தது. கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இதெல்லாம் மாடு விட்டு மேய்ச்சிக்கலாம், ஆடு விட்டு மேய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் விட்டு வச்சுட்டு நல்லா காஞ்ச தட்டை மட்டும் நாங்கள் அறுத்துருக்கோம். இது ஏற்கனவே அறுத்தாச்சு. அது கட்டி போர் போட்டோம்னா நம்ம மழை காலத்தில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே தட்டை அறுத்து கட்டி வச்சுருக்கோங்க. இந்த தட்டு எல்லாமே நாங்கள் இப்போதைக்கு யூஸ் பண்ண மாட்டோங்க. மழை காலத்தில் நமக்கு தட்டை அறுக்க முடியாது, மழை எப்படி வரும்னே தெரியாது. அப்போது ஆட்டுக்கு மாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தட்டை அறுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே இப்போதைக்கு போர் போட்டாச்சு. இது நான் வந்து கட்டி வச்சுருக்கும் போது எடுத்த வீடியோ. இது எல்லாமே போர் போட்டாச்சு. நம்ம இதில் தான் இப்போதைக்கு ஆட்டை விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் ஃபுல்லாக ஆட்டை விட்டு இப்போ மேய்ச்சிட்ருக்கோம். மாட்டை இப்போதைக்கு நாங்கள் இதில் மேய்க்கலைங்க. மாட்டையும் ஆட்டையும் ஒன்றா விட்டோம்னா ரெண்டுமே சண்டை கட்டிக்கும். அதனால் மாட்டை நாங்கள் தோட்டத்திலே கட்டிட்டு அங்கே தட்டுப்புல்லு போட்டுட்டு ஆட்டை மட்டும் தான் நாங்கள் இப்போ பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே இப்போ கட்டி போர் போட்டாச்சு. போர் போடாததுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க இது. இந்த காடு வந்து அந்த தட்டு அறுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்து காடு. இந்த காட்டில் ஃபுல்லாக இப்போதைக்கு நாங்கள் ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இது சுற்றிலுமே கம்பி வேலி போட்டிருக்காங்க. இருந்தாலுமே நாங்கள் இங்கே உட்காந்து தான் ஆடு மேய்க்க முடியும். எதனாலன்னா எங்கள் ஊரில் நாய் நரி தொல்லை அதிகமாக இருக்குதுங்க. ஆட்டெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுது. நம்மளே இப்போ தான் புதுசாக ஆடு வாங்கியிருக்கோம். அதனால் நாங்கள் ஆட்டை இங்கே விட்டுட்டு தோட்டத்துக்கு போக முடியாது. ஏன்னாங்க எங்கள் தோட்டத்துக்கும் இந்த தோட்டத்துக்கும் ஒரு 1/4 மணி நேரம் நடக்கணும். வரத்துக்கு 1/4 மணி நேரம், போகிறதுக்கு 1/4 மணி நேரம், மொத்தம் அரை மணி நேரம் ஆகிடும். கம்பி வேலி இருக்கிறதுனால நாங்கள் இங்கே ஆட்டை விட்டுட்டு போனோம்னா நாய் நரி வந்து ஆட்டை பிடிச்சிட்டு போயிடுங்க. ஏன்னா இங்கே சுற்றிலுமே ஃபுல்லாகவுமே காடு தான் இருக்குது. அதனால் அதிகமாக நாய் நரி வந்து ஆட்டை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புமே அதிகமாக இருக்குது. அதனால் நாங்கள் காலையில் 10 மணிக்கு இங்கே வந்தோம்னா சாயங்காலம் ஒரு 4, 4:30 வரைக்குமே ஆட்டை இங்கே இருந்து தான் நாங்கள் மேய்ச்சிக்கிட்டு தான் அப்புறம் தோட்டத்துக்கு பிடிச்சிட்டு போவோம். தண்ணியுமே இங்கே பக்கத்துலேயே போர் இருக்கிறதுனால நம்ம பிடிச்சி ஊற்றிக்கலாம். அங்கே தாளி வச்சுருக்கோம், அதில் தண்ணி பிடிச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் மதியமே இங்கே தாங்க இருப்போம். தம்பி பாருங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கான். சாப்பாடு எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். தம்பிக்கு பால், எனக்கு சாப்பாடு, தண்ணி பாட்டில் எல்லாமே நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு 4, 4:30 வரைக்கும் இங்கே தாங்க இருப்போம். ஏன்னா ஆடை விட்டுட்டு நம்ம மதியத்தை சாப்பிடக்கூட வீட்டுக்கு போக முடியாது. ஆடு அந்த வெயில் டைம்லலாம் இங்கே தான் இருப்போம் நாங்கள். தம்பி பாருங்கள் சூப்பராக தூங்கிக்கிட்டு இருக்காரு. காற்றுமே நல்லா சில்லு சில்லுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குது. என்னங்க பண்ணுறது, இங்கே இருக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆடு வாங்கியாச்சு, அதை எப்படியாச்சும் மேய்ச்சி தான் ஆகணும். நம்ம கட்டி போட்டு மேய்ச்சோம்னா ஆடு அந்த அளவுக்கு வளராது, அது காசுமே நம்மளுக்கு வராது, போட்ட காசு எடுக்க முடியாது. இந்த ஆடு குட்டி எல்லாமே சேர்த்து நாங்கள் 70,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. அதனால் நம்ம அந்த போட்ட காசை எப்படியாச்சும் எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். வாழ்க்கையில் யாருக்கு தாங்க கஷ்டம் இல்லை, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது. இந்த மாதிரி கஷ்டப்பட்டால் தான் நமக்கு அந்த காசு கிடைக்கும். கமெண்ட்டில் கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிங்க, பையனை விட்டுட்டு நீங்கள் மட்டும் வந்து பார்க்க வேண்டியதானேன்னு. பையன் சின்ன பையனாக இருக்காங்க, அதனால் அவங்க ஆத்தா தாத்தா கிட்டே இருக்க மாட்டான். எப்படியுமே இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்க மாட்டான். நான் காலையில் 11 மணிக்கு இங்கே வந்தேன்னா சாயங்காலம் 4, 4:30 வரைக்கும் நாங்கள் இங்கேயே தான் இருக்குவோம். அதனால் தம்பியை நம்ம அங்கே விட்டுட்டு இங்கே வந்து நம்ம ஆடு மாடை பார்க்க முடியாது. அதனால் நான் எங்கே போனாலும் தம்பியை தூக்கிகிட்டே வந்துடுவான். அவன் அதிகமாக யாருக்கிட்டேயும் இருக்கவும் மாட்டான். நம்ம தான் கஷ்டப்படுறோன்னா நம்ம குழந்தைங்களும் நம்ம கூட சேர்ந்து கஷ்டப்படுறாங்க. வீட்டில் இருந்தோம்னா 10 பைசா யாரும் நமக்கு கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் காசோ பணமோ நம்ம கையில் 10 ரூபா இருந்தால் தான் நம்ம சொந்தக்காரவங்க கூட மதிப்பாங்க. அதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைங்க, நம்ம குழந்தைங்கள வருங்காலத்தில் சந்தோஷமாக பார்த்துக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. பார்த்திங்கன்னா மணி இப்போ கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. பையன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான், ஆடுமே நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம தம்பி எழுந்திரிக்கிறதுக்குள்ளே நான் சாப்பிட்ருவேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா வெள்ளை சாதம், அப்புறம் கொஞ்சம் சாம்பார் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இது நைட்டு வச்ச சாம்பார் தான், டைம் இல்லை நான் செய்கிறதுக்கு. அதனால் இன்றைக்கி காலையிலேயே நேரமே வந்துட்டோம். வீட்டுக்காரவங்க தம்பியை கொண்டுட்டு வந்து இங்கே விட்டுட்டு அவங்க முருங்கைக்காய் ஒடிக்க போயிட்டாங்க. முருங்கைக்காயெல்லாம் நல்லா முத்திடுச்சு, அதனால் ஒடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. தம்பி எழுந்திருக்கிறதுக்குள்ளே நான் சாப்பிட்ருவேன். எழுந்திரிச்சானா அவன் அங்கேயும் இங்கேயும் ஓடுவான், சாப்பிட விட மாட்டான், விளையாண்டுக்கிட்டே இருப்பான். அவன் தூங்கும் போதே நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அவன் எழுந்திரிக்கும் போது அவனுக்கு பாலாற்றி கொடுக்கறதுக்கும் இதுவுமே ஒரு புது அனுபவமாக தாங்க இருக்குது. நம்ம அம்மா அப்பாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம குழந்தைங்கள வளர்க்கும் போது தான் நமக்கு தெரியுது. நான் இப்போ சாப்பிட போகிறேன். ஏன் துப்புசியில் சாப்பிட்றேன்னு நினச்சிங்கன்னா, டிஃபனில் கொண்டுட்டு வந்தோம்னா காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. அதனால் சாப்பாட்டில் வந்து மண் உழுந்துருது. அதனால் இந்த மாதிரி நான் சின்ன வாளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க நீங்களே எங்கள் கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா காற்றோட்டமாக இருக்கிற இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம்னா அந்த ருசியுமே சூப்பராக தெரியுது, காற்றுமே இப்படி சிலு சிலுன்னு வருதுங்க. நம்ம என்ன தான் வீட்டில் உட்காந்து இருந்தாலும் இந்த மாதிரி வெளியில் காற்றோட்டமாக உட்காந்து சாப்பிட்டோம்னா அதில் இருக்கிற டேஸ்ட்டே தனி.
ஆடு வளர்க்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அதை வளர்த்து பார்க்கும்போது தான் அதோட கஷ்ட நஷ்டம் எல்லாமே நமக்கு தெரியுது. ஒரு ஆடு வாங்கினோம்னா அதை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. வாங்கினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களுமே கற்றுக்கிட்டோம். ஆனால் அதில் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஆடெல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கிடுச்சுங்க. இப்போ கரெக்டாக மணி 4 ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ ஆட்டை பிடிச்சிட்டு எங்கள் தோட்டத்துலேயே கொண்டுட்டு வந்து விட்டுட்டோங்க. இதுதான் எங்கள் தோட்டம். இந்த தோட்டத்தில் தான் எப்போவுமே அந்த காட்டில் ஆட்டை மேய்ச்சிட்டு வந்து இந்த காட்டில் விடுவோம். ஏன் இங்கே ஆட்டை விட்றதில்ல எப்பொழுது அன்னைக்கும் அப்படின்னா, நம்ம செம்புலி ஆடு எல்லாமே இந்த காட்டில் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் அங்கே விட்றதில்ல. இது பார்த்திங்கன்னா நம்ம பச்சை தட்டுலாம் போட்டு எடுப்போம் இல்லைங்க, அந்த இடங்க இந்த இடம். நிறைய ஷார்ட்ஸில் கூட தட்டு இருக்கிற மாதிரி காட்டியிருப்பேன். அது இந்த இடம் தாங்க. இங்கே நம்ம ஆட்டை விட்டு மேய்க்க முடியாதுங்க. ஏன்னா இது வெள்ளாமை வைக்கிற காடு. இதில் ஆட்டை விட்டு மேய்ச்சோம்னா ஆடு பூரா நாசக்கேட் பண்ணிவிடுவோம். மாடு மட்டும் இந்த இடத்துல மேய்ச்சிப்போங்க. இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து வேறு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுகன்யா. என்னோடய பேர் சுகன்யாங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க உங்கள் பேர் என்னென்னு. என்னோடய பேர் சுகன்யா. என் பையனோட பேர் மித்திரன். அதனால தான் நம்ம சேனலுக்கு Sugu Miththu அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். எப்படியுமே இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க. அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தேன்னு. ஓகே.